robo Shankar அவருடைய இறப்பு அவருடைய குடும்பத்துக்கு மிகுந்த வேதனையும் வலியும் கொடுத்திருக்கு. இந்திரஜா அவங்க அப்பா அப்பான்னு அவரு நினைச்சு உருக்கமா நிறைய பதிவுகளை பதிவிடுறாங்க. இந்த நிலையில robo shankar அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கமல் சார் ஒரு முடிவை எடுத்திருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் robo shankar அவருடைய இறப்பு அவங்களுடைய குடும்பத்தை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ரொம்பவே அவங்களுடைய குடும்பம் இதுல இருந்து மீண்டு வர முடியாம துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்திரஜா அவங்களும் அப்பா அப்பான்னு சொல்லி அப்பாவோட இருந்த ஞாபகங்கள், அப்பாவோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்னு எல்லாமே பதிவிடுறாங்க. ஒரே பொண்ணுங்காட்டி அப்பா மேல அவ்வளோ பாசம் வச்சு இவங்களுக்கு எல்லாமே செய்து பார்த்து பார்த்து robo shankar அவரும் வந்து இந்திரஜா அவங்க வளர்த்திருந்தாரு. அந்த ஒரு சில வலிகளை வந்து அவங்களால தாங்கிக்க முடியல. அதனால நீங்க இல்லாம இனி நான் எப்படிப்பா இந்த உலகத்துல வாழ போறேன் அப்படிங்கிற மாதிரி இந்திரஜாவும் ரொம்ப உடஞ்சு போய் நிறைய வந்து பதிவுகளை பதிவிச்சிருக்காங்க. robo shankar அவர் வந்து தொடர்ந்து எவ்வளவோ விஷயங்கள் போராடி சினிமாவில் வந்து வந்தாரு. சொல்லப்போனா அவர் ஆரம்பத்துல காமெடி நிகழ்ச்சிகள்ல கலக்கி பிரபலமானாலும் சினிமாவிலையும் அவருக்கு நல்ல ஒரு சில படங்கள் அமைஞ்சிட்டுன்னு சொல்லலாம். முன்னணி பிரபலங்கள் நிறைய பேர் கூட நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலும் கமல் சார் கூட ஒரு படத்துலயாச்சும் நடிக்கணும் அப்படிங்கிறது robo shankar அவருடைய மிகுந்த ஆசையா இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்ப கமல் சார் வந்து robo shankar அவருக்காக ஒரு முடிவு எடுத்திருக்காராம். அவரோட நிறைவேறாத அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்திரஜா அவங்களுக்கு அவரோட அடுத்த படத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. robo shankar அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க முடியாம போயிருச்சுன்னு சொல்லி கமல் சார் இந்திரஜா அவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து robo shankar அவருடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காராம். இந்திரஜா அவங்களும் நிறைய படங்கள்ல நடிச்சாங்க, பட வாய்ப்புகள் எல்லாம் வந்துச்சு. இப்ப திருமணமானதுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க வந்து குடும்பத்தோட கவனத்துல இருக்கிறதுனால அவ்வளோக்கா சினிமாவில் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கல அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப அடுத்து வந்து மறுபடியும் அவங்க படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கமல் சாரோட படத்துலயும் அடுத்த ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு. இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து கமல் சாரை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. robo shankar அவருடைய இறப்பு எல்லாரையுமே அழுக வச்சிருச்சு. பிரபலங்கள்ல இருந்து எல்லாருமே ரொம்ப வேதனைப்பட்டாங்க. கண்ணீரோட வந்து குடும்பத்துக்கு ஆறுதலும் சொல்லிட்டு போனாங்க. அவங்க குடும்பம் எவ்வளவு உடைஞ்சு அழுதாங்க அப்படிங்கறத பார்த்து அவங்களுக்கு அவ்வளவு தூரம் ஆறுதலும் சொல்லிட்டு இதையும் கடந்து வாங்கன்னு தைரியத்தையும் கொடுத்துட்டு போனாங்க. இருந்தாலும் அந்த குடும்பம் இன்னுமே வந்து மிகப்பெரிய வேதனையில இருக்காங்க. robo shankar அவர் சொன்ன மாதிரி இந்த விஷயத்த அவங்க கடந்து வர ரொம்ப நாள் ஆகும், நான் இல்லைன்னா என் குடும்பம் இல்லை அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இப்ப அவங்க குடும்பம் ரொம்பவே உடைஞ்சு போயிருக்காங்க.